Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாடல்களையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பன்னிரண்டாவது பாடலை அனுபவிப்போம். விதௌ கிளிப்த தண்டான் ஸ்வலீலா திருதாண்டான் நிரஸ்தேப சுண்டான் த்விஷத்கால தண்டான் ஹதேந்திராரி ஷண்டான் ஜெகத்ராண சௌண்டான் சதா தே பிரச்சண்டான் ஸ்ரயே பாகுதண்டான் என்பதாக பாடல் மிக அழகாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. விதௌ கிளிப்த தண்டான், பிரம்மனுக்கு தண்டனையை கொடுத்த கைகளை, ஸ்வலீலா திருதாண்டான் லீலையாக இந்த உலகத்தை சிருஷ்டி செய்த கைகளை, நிரஸ்தேப சுண்டான் கஜாசுரனுடைய துதிக்கைகளை வெட்டிய கைகளை, த்விஷத்கால தண்டான் அதர்ம வழியில் செல்பவர்களுக்கு கால தண்டமாக விளங்கி அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடிய கைகளை, ஹதேந்திராரி ஷண்டான் இந்திரனின் பகைவர்களை வீரத்தோடு அழித்த கைகளை, ஜெகத்ராண சௌண்டான் உலகை காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்த கைகளை, தே உன்னுடைய, பிரச்சண்டான் வலிமை வாய்ந்த, பாகுதண்டான் கைகளை, சதாஸ்ரயே எப்பொழுதும் தியானிக்கிறேன் என்பதாக பதவுரை அமைகிறது. முருகவேளின் இணையடிகள், இடுப்பு, நெஞ்சு இவைகளை முந்தைய மூன்று பாடல்களில் வணங்கிய பின் ஆதிசங்கரர் இப்போது முருகனின் திருக்கரங்களை போற்றுகிறார். பிரம்மனுக்கு தண்டனையை கொடுத்த கைகளை, லீலையாக இந்த உலகத்தை சிருஷ்டி செய்த கைகளை, கஜாசுரனுடைய துதிக்கைகளை வெட்டிய கைகளை, அதர்ம வழியில் செல்பவர்களுக்கு கால தண்டமாக விளங்கி அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடிய கைகளை, இந்திரனின் பகைவர்களை வீரத்தோடு அழித்த கைகளை, உலகை காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்த கைகளை, உன்னுடைய வலிமை வாய்ந்த கைகளை எப்பொழுதும் நான் தியானிக்கிறேன் என்பதாக இப்பாடலின் பொருள் அழகுற அமைந்துள்ளது. இந்த கைகள்தான் பிரம்மனின் தலையில் குட்டு வைத்து அவனை சிறையில் அடைத்து தன்னுடைய விளையாட்டு போன்ற சங்கல்ப சக்தியினால் உலகங்களை தாங்கக்கூடிய கைகளும் இவைதான் என்கிறார். அவற்றை தியானம் செய்ய வேண்டும் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. தொடர்ந்து நாம் பதிமூன்றாம் பாடலை அனுபவிப்போம்.
சதா சாரதாகா ஷண் மிருகாங்கா யதி ஸ்யுஹு சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் சமந்தாத் சதா பூர்ண பிம்பாகா கலங்கைச்ச ஹீனாகா ததா த்வன்முகானாம் ப்ருவே ஸ்கந்த சாம்யாம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. யதி ஒருவேளை, சதா எப்பொழுதும், சாரதாகா ஷண் மிருகாங்கா ஸ்யுகு சரத்காலத்தில் ஆறு சந்திரர்கள் தோன்றுமானால், யதி ஒருவேளை, சமந்தாத் சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் எப்பொழுதும் உதித்த வண்ணம் அவை இருக்குமே ஆனால், சதா பூர்ண பிம்பாகா ஸ்யுகு எப்பொழுதும் பூரண பிம்பத்தோடு அவை இருக்குமேயானால், கலங்கைச்ச ஹீனா ஸ்யுகு களங்கமற்று அவை இருக்குமே ஆனால், ததா அப்பொழுது, ஹே ஸ்கந்த ஓ முருகப்பெருமானே, துவன்முகானாம் சாமியம் ப்ருவே உன் முகமண்டலங்களோடு அதை ஒப்பிடுவேன் என்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த செய்யுளிலும் அடுத்து வரும் செய்யுளிலும் கந்தனின் ஆறு திருமுகங்களை புகழ்கிறார். இது ஒரு அழகான வளமான கற்பனை நயமாகும். ஒருவேளை எப்பொழுதும் சரத்காலத்தில் ஆறு சந்திரர்கள் தோன்றுமானால், ஒருவேளை எப்பொழுதும் அவை உதித்த வண்ணமே இருக்குமானால், எப்பொழுதும் பூர்ண பிம்பத்தோடு அவை இருக்குமே ஆனால், களங்கமற்று அவை இருக்குமே ஆனால், அப்பொழுது முருகப்பெருமானே உன் முகமண்டலங்களோடு அதை ஒப்பிடுவேன் என்று கூறுகிறார். சிதேகா ஷடாஷ்யா ஹிருதி தியாயத்தே மே. ஆறு முகங்களை உடைய ஒரே சைத்தன்யம்தான் என்னுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டு சொற்களை வரவழைத்துக் கொண்டிருக்கிறது என்று முன்பே இரண்டாவது பாடலில் கூறப்பட்டது. காலடி பெருந்தகை முருகப்பெருமானின் ஆறு திவ்ய முகங்களின் பேரொளியை சரத்காலத்தில் விளங்கும் ஆறு பூர்ண சந்திரர்களுடைய பிரகாசத்திற்கு இணையாக விவரிக்கிறார். ஆனால் அவர் தம் ஒப்பிடுதலை சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வெளிப்படுத்துகிறார். முருகனுடைய ஆறு அழகிய வதனங்கள் நாம் காணும் சந்திரன் வளர்வதும் தேய்வதுமான நிலையில் ஆகிவிடுவது போல் இல்லாமல் எப்பொழுதுமே பூரணமாக பிரகாசிக்கின்றது. மேலும் நாம் காணும் சந்திரனின் மேற்பரப்பில் முயல் போன்றதோர் உருவத்தை காண்கிறோம். ஆனால் குமரனுடைய முகங்களாகிய சந்திரர்களில் எவ்விதமான குறைகளையும் பார்க்க முடியாது. இதனால் முருகனுடைய ஜுவலிக்கும் ஆறு முகங்கள் நிகரற்றவை என்று ஆதிசங்கரர் இங்கே உறுதிப்படுத்துகிறார்.
முருகப்பெருமானுடைய முகத்திற்கு சந்திரனை உவமையாகச் சொல்வதில் ஆதிசங்கரருக்கு உடன்பாடு இல்லை. சந்திரனோடு முருகனின் முகத்தை ஒப்பிட்டால் முருகனுடைய முகத்தின் தரம் குறைந்துவிடும் என்று கருதுகிறார். சில சமயங்களில் சிலவற்றை புகழும் பொழுது நம் புகழ்ச்சியால் தரம் குறைந்துவிடக்கூடும். உண்மையிலேயே அதற்கு அதிக மகிமை இருக்கும். நம்மால் அதிகமாக புகழ முடியாத காரணத்தால் குறைவாக புகழ்ந்து விடுவோம். சந்திரன் ஒன்றே ஒன்றுதான். அது உதிக்கும் நேரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நாளாக நாளாக அவனுடைய கலைகள் குறைகின்றன, பூர்ணத்துவம் குறைகிறது. சந்திரன் எப்போதும் பூர்ண பிம்பமாக இருப்பதில்லை. சந்திரனுடைய கலைகள் கூடும் குறையும். இது தோஷம். உற்று பார்த்தால் ஒரு களங்கம் தெரிகிறது. இப்படிப்பட்ட சந்திரனோடு முருகனுடைய முகத்தை ஒப்பிடலாமா? சந்திரனுக்கு ஒரு பெயர் சரதக என்பதாகும். அதிலும் சரத்கால சந்திரனை பொதுவாக முகத்துக்கு உவமையாகச் சொல்கிறார்கள். ஆனால் முருகப்பெருமானுடைய முகத்திற்கு உவமை சொல்ல முடியுமா? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, ஒப்பு சொல்ல முடியாது. ஆனாலும் நம் மனதை நன்றாக வைத்துக் கொள்வதற்காக எவற்றையெல்லாமோ ஒப்புக்கொள்கிறோம். அது பழச் சுவையென அமுதன அரிதற்கு அரிதன ஆரா இன்பம் அருளும் மலை போற்றி என நம் மன திருப்திக்காக எதையெதையோ சொல்கிறோம். இந்த உலகத்தில் பஞ்சபூதங்களால் ஆன எதை கூறினாலும் அது ஒப்பாகாது. ஏனென்றால் உலகம் அவனால் படைக்கப்பட்டது. இறைவன் உலகத்திற்கு அதீதமானவன். உலகத்தில் உள்ள பொருட்களைக் கொண்டு எப்படி உலகத்துக்கு அதீதமான இறைவனை நாம் வர்ணிக்க இயலும்? நமக்கு வேறு வழியில்லை. உலகத்தில் பெரிதாக நாம் பார்ப்பதையெல்லாம் கடவுளோடு ஒப்பிடுகிறோம். சரத்காலத்தில் ஆறு சந்திரர்கள் ஒருவேளை தோன்றினால் அவர்கள் எப்போதும் உதித்த வண்ணம் இருப்பார்களேயானால், அதுவும் பூரண பிம்பத்தோடு இருக்குமேயானால், களங்கமற்று அவை இருக்குமேயானால், அப்பொழுது முருகப்பெருமானுடைய முகமண்டலங்களோடு அதை ஒப்பிடுவேன் என்று நயம்படக் கூறுகிறார். சரத்காலத்தில் ஆறு சந்திரர்கள் ஒரே மாதிரியாக தெளிவாக பூரணமாக களங்கமில்லாமல் உதிப்பார்களே ஆனால், அப்படிப்பட்ட காட்சியைத்தான் திருமுருகனுடைய முகமண்டலங்களோடு ஒப்பிட முடியும் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைந்துள்ளது.
நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் பாடல்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாடல்களையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.